மாணிக்கவாசகர் அருளியது சிவபுராணம் அத்தியாயம் இரண்டு. மெய்காட்டிட்டு வேண்டுருக் கொண்டு தக்கானுருவனாகிய தன்மையும். தனது தன்மையை மெய்ப்பிக்கும் பொருட்டு தகுதி வாய்ந்த மனிதனாய் வடிவெடுத்தல் சிவனின் பெருமையாகும். ஓரியூரினுகந்தினுதருளி பாரிரும் பாலகனாகிய பரிசும். நில உலகுக்குரிய அரிய சிறுவனாய் திருவோரியூரில் மகிழ்வுடன் எழுந்தருளியது உனது அருள் தன்மையாகும். பாண்டூர் தன்னிலீண்ட விருந்துந் தேவூர் தென்பான்றிகழ்தரு தீவீர் கோவார் கோலங் கொண்ட கொள்கையும். திருப்பாண்டூர் என்னும் தலத்தில் நீ நேரிடக் காட்சி தந்ததும் திருத்தேவூருக்குத் தெற்கே தீவில் பேரழகு வடிவுட வடிவமுடன் பிரசன்னமானதும் உன் திருவுளப் பாங்கேயன்றோ? ஓம் நம சிவாய. நன்றி.